சிந்தனை செய் தினமே July 26. இன்றைய தலைப்பு ஊற்று தண்ணீர். எலிசா சொன்ன வார்த்தையின்படியே அந்த தண்ணீர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி ஆரோக்கியமாயிற்று. 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். வசனத்திற்குரிய விளக்கம். எலியாவின் ஊழியம் நிறைவடைந்த பின் அவருக்கு பின் வந்த எலிசா அநேக அற்புதங்களை செய்து வந்தார். ஒரு முறை அவர் யோர்தான் நதி அருகே உள்ள எரிகோ பட்டணம் சென்றிருந்தார். அந்த பட்டணத்தில் ஒரு ஊற்று இருந்தது. ஆனால் அந்த ஊற்றின் தண்ணீர் சுத்தமற்று இருந்ததினால் அது எதற்கும் பயன்படவில்லை. எனவே அந்த நிலம் செழிப்பற்று காணப்பட்டது. எனவே அம்மக்கள் எலிசாவிடம் அதை பற்றி முறையிட்டனர். அதை கேட்ட பின் ஒரு சட்டியில் உப்பு கொண்டு வருமாறு எலிசா மக்களிடம் கூறினார். அவர்கள் உப்பை கொண்டு வந்தபோது அவர் ஊற்றின் அருகே சென்று அதனை தண்ணீரில் கொட்டி அந்த ஊற்றை ஆசிர்வதித்தார். உடனடியாக அந்த தண்ணீர் ஆரோக்கியமாகி செழிப்பாயிற்று. அது இந்நாள் வரையில் பயன் தருவதாக வேதாகமம் கூறுகிறது. மெய்யாகவே இன்றும் மக்கள் எரிகோ தண்ணீரை குடிப்பதற்கும் பயன்படுத்துகின்றனர். இப்படியாக அசுத்தமான அந்த தண்ணீர் ஆரோக்கியமாகி எலிசாவின் வார்த்தையின்படி இன்றும் அது மக்களுக்கு ஆசிர்வாதமாக உள்ளது. இந்த நிகழ்வில் இருந்து ஒரு ஆவிக்குரிய பாடமும் நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. பாவத்தினால் நம் வாழ்வும் பிரயோஜனமற்று இருந்தது. ஆனால் தேவனுடைய வார்த்தை என்னும் உப்பினால் நாம் சுத்திகரிக்கப்பட்டு கிறிஸ்துவின் சாட்சியை அறிவிக்கும் பிரயோஜனமுள்ள மக்களாக மாறிவிட்டோம். எனவே நம்மை சுத்திகரித்து பிரயோஜனமுள்ள மக்களாக மாற்றின நம் தேவனுக்கு நன்றி கூறுவோம். ஆமென்.